அன்று பெய்த மழை. இது ஒரு கிரைம் கதை. தன்னுடைய ஒர்க் ஷாப்பில் வேலை செய்யும் வேலையாளை கடினமான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டிருந்தான் அமீத். இவனின் கனைப்பை கேட்டு வா ஷாம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் அந்த வேலைக்காரனிடம் தன் அர்ச்சனையை தொடர்ந்தான். ஷாம் உள்ளே வந்து அங்கிருந்த ஸ்டூலில் உட்கார்ந்தான். சிறிது நேரம் அவனை திட்டிவிட்டு உள்ளே வந்த அமீத், வா வெளியே போய் பேசுவோம் அழைத்து கொண்டு எதிரில் இருக்கும் பேக்கரிக்குள் நுழைந்தவன், ராம்ஜி 2 டீ ஸ்ட்ராங்கா சொல்லிவிட்டு அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்தார்கள். சொல்லு ஷாம். அவன் முகத்தை பார்த்தான் அமீத். ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்கேன், உன் வண்டி அன்னைக்கு வேணும். போன தடவையே போலீஸ் பெரிய பிரச்சனை பண்ணிடுச்சுப்பா, அதனால் அந்த வண்டியை நான் விற்றுட்டேன். இப்பெல்லாம் எது நடந்தாலும் நம்மளையும் ஒரு என்கொயரி பண்ணிடுறாங்க சலித்து கொண்டான் அமீத். சரி, உன் வண்டி வேண்டாம், வேறு வண்டி ஏதாவது ஏற்பாடு பண்ணி கூட. கொஞ்சம் ஆர்டர் பண்ணணும், அதுக்கு தோதான வண்டியாக பார்த்து கொடு. பார்க்குறேன். வெளி பார்ட்டி கொஞ்சம் கூடுதலாக கேட்பானுங்க, அப்புறம் என் மேலே சங்கடப்படாத சொன்னவன் கடைப்பையன் கொண்டு வந்த டீ டம்ளரை வாங்கி அவனுக்கொன்று கொடுத்து தான் ஒன்றை உறிஞ்ச ஆரம்பித்தான். இருவரும் மௌனமாய் டீயை உறிஞ்ச ஆரம்பித்தனர். மெல்ல கேட்டான் அமீத், பிளான் எல்லாம் ஓகே பண்ணிட்டியா? எந்த இடம்? கொஞ்சம் தள்ளி தான் போட்டிருக்கேன், நீ பார்ட்டியை ரெடி பண்ணி கொடு, அப்புறம் ஒன்றை வச்சு தான் எங்கே வரணும் அப்படின்னு சொல்லணும். சரி வா. இருவரும் நடந்து வெளியே வந்தார்கள். ஷாம் மெல்ல தலையசைப்புடன் விடைபெற்றான். அமீத் கூட்டி வந்திருந்த பன்னீர் என்பவனை ஷாம் பலமுறை கேட்டான். ஆள் நம்பிக்கையானவனா? அமீத் நம்பிக்கையாய் தலையசைத்தான். நான் தாராளமாக நம்பலாம். இருவருக்கும் தன்னுடைய திட்டத்தை விளக்கினான். அந்த வங்கி ஒதுக்குப்புறமாய் இருந்தது. மாநகர எல்லையை ஒட்டியும் ஆனால் ஆள் அரவமற்றும் இருந்தது. வங்கியின் பின்புறம் பாதையை ஒட்டி வேனை நிறுத்தி கொள்ள வேண்டும். இவன் சரியாக வங்கியில் இருந்து இரவு 1 மணி அளவில் வெளியே வருவான். தயாராக இருக்க வேண்டும். வண்டியை ஷாமிடம் கொடுத்து விட வேண்டும். பன்னீர் காருக்குள் ஒரு சில வேலைகளை செய்ய வேண்டும். அடுத்த நிமிடம் சென்னை எல்லையை தாண்டி பறந்துவிட வேண்டும். எப்படி போவது என்று பன்னீரிடம் விளக்கினான். பன்னீர் திடீரென்று ஒரு சந்தேகம் கேட்டான். அந்த இடத்த நான் பார்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தடங்கள் இல்லாமல் என்னால் அங்கே வந்து நிற்க முடியும். காரியம் நடக்கும் முன் இடத்தை காண்பிப்பது அவ்வளவு புத்திசாலித்தனமில்லை. தயங்கினான் ஷாம். ஷாம் நம்பிக்கையாய் சொன்னான். அவனை கூட்டிக்கிட்டு போ, நம்பிக்கையானவன், உனக்கு உதவியாக இருப்பான். மறுநாள் இருவரும் அந்த வங்கியில் வாடிக்கையாளராய் நின்று கொண்டிருந்தனர். வாசல்புறம் இருந்த ரோட்டையும் பின்புறம் இருந்த ரோட்டையும் நன்கு பார்த்து கொண்டான் பன்னீர். வண்டி எந்த இடத்தில் நிற்க வேண்டும் என்றும் கண்களாலேயே காட்டினான் ஷாம். புரிந்து கொண்டது போல தலையசைத்தான் பன்னீர். மழை வலுக்க ஆரம்பித்திருந்தது.
திடீரென்று மாலையிலிருந்து மழை பிடித்து கொண்டது. திட்டத்தில் மாற்றம் உண்டா என்று கேட்ட பன்னீரை, அதெல்லாம் இல்லை, என்னை சற்று தள்ளி இறக்கி விட்டுடு, நான் சிக்னல் கொடுத்தவுடன் பின்புறம் உள்ள பாதையில் வந்து நின்னா போதும். ஷாம் வந்தவுடன் அவன் கையில் வண்டியை கொடுத்து விட வேண்டும் உறுதியாய் சொல்லிவிட்டான் ஷாம். இரவு 12 தாண்டியிருக்கும். சற்று தள்ளி மாருதி ஜீப்ஸில் இட்டிரைவர் சீட்டில் உட்கார்ந்திருந்த பன்னீர் படபடப்புடன் காத்திருந்தான். ஷாம் போய் 3/4 மணி நேரம் ஆகிவிட்டது. சர்ரென்று ஒரு போலீஸ் ஜீப் அவன் வண்டியை தாண்டி சென்றது. இவன் மனம் துணுக்கென்றது. மீண்டும் திரும்பி வரும்போது இங்கு நின்று கொண்டிருந்தால் போலீசுக்கு சந்தேகம் வரும். மெல்ல வண்டியை ஸ்டார்ட் செய்தான். ஷாம் சொன்ன இடத்தில் வண்டியை கொண்டு போய் நிறுத்தியவன் மெல்ல உள்புறமாய் வந்து சில வேலைகளை செய்தான். செய்து முடிப்பதற்குள் வேர்த்து விறுவிறுத்து விட்டது. மெல்ல சிக்னல் அவன் செல்போனில் அழைத்தது. இவன் விரைப்பானான். ஷாம் இருளில் இருந்து வெளியே வந்தான். கையில் பெரிய பை ஒன்று இருந்தது. பன்னீர் டிரைவர் சீட்டிலிருந்து வெளியே வந்து அந்த பையை வாங்கியவன் சற்றென்று உள்ளே சென்று விட்டான். டிரைவர் சீட்டில் வந்தமர்ந்த ஷாம் சில நிமிடங்கள் காத்திருந்தான். பன்னீர் போலாம் என்று சொன்னவுடன் வண்டியை எடுத்த ஷாம் வேகமாய் ஆக்சிலேட்டரை அழுத்த ஆரம்பித்தான். மழை கொட்டி கொண்டிருந்தது. 15 நிமிடங்கள் ஆகியிருக்கும். வேகமாக சென்று கொண்டிருந்த வண்டியின் பின்புறம் போலீஸ் வண்டியின் பீப் பீப் சத்தம் கேட்கவும் வண்டியின் வேகத்தை கொஞ்சம் குறைத்தான் ஷாம். உள்ளே அமர்ந்திருந்த பன்னீருக்கு அந்த மழையிலும் வேர்த்திருந்தது. போலீஸ் ஜீப்பால் வழிமறிக்கப்பட்டது ஷாம் ஓட்டி வந்த மாருதி ஜீப்சி. ஜீப்பில் இருந்து மலைக்கோட்டு அணிந்து இறங்கி வந்த இன்ஸ்பெக்டர், இறங்கு கீழே என்றார். இன்ஸ்பெக்டரின் ஆணைக்கு கீழ்ப்படிந்து இறங்கி வந்தான் ஷாம். உள்ளிருந்து பன்னீரும் இவன் பின்னாலேயே இறங்கி வந்தான். இந்த நேரத்தில் எங்கேயா போய்கிட்டு இருக்கீங்க? பற்றென்று பதில் தந்தான் பன்னீர். ஐயா, ஆந்திராவிலிருந்து ஒரு சவாரி கூட்டிக்கிட்டு வந்தோமுங்க. அவங்கள இறக்கி விட்டுட்டு திரும்பி போய்கிட்டு இருக்கோம். இன்ஸ்பெக்டர் தனது ஜீப் அருகில் நின்று கொண்டிருந்த போலீஸ்காரர்களிடம், அந்த மாருதி காடிகளை செக் பண்ணி பாருங்க சொல்லிவிட்டு அந்த தலைமேல் விழுந்த தண்ணீரை தட்டிவிட்டு கொண்டார். உள்ளே எட்டி மேலும் கீழும் கண்களால் துளாவி பார்த்த போலீஸ், உள்ள ஒன்றுமில்லை சார் பதில் சொன்னவர்களை வரச் சொல்லிய இன்ஸ்பெக்டர் தனது ஜீப்பை கிளப்பச் சொன்னார். அவர்களை தாண்டி போலீஸ் ஜீப் தொலைதூரம் சென்று விட்டது என்று உறுதி செய்த சாம், thanks பன்னீர் என்றவன் சந்தோஷமாய் சிரித்தான். மழை நன்கு வலுத்து பெய்து கொண்டிருந்தது. இருவரும் மீண்டும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினர். இப்பொழுது பன்னீர் வண்டியை ஓட்டி கொண்டிருக்க ஷாம் நிம்மதியாய் உள்ளே வந்து அமர்ந்து கொண்டான். நான் சொன்ன இடத்துலையே வச்சிட்டியா? பன்னீர் தலையசைத்தான். அந்த மேன்ஹோல்ஸ் மூடிக்கிட்ட வண்டியை நிறுத்தினதே அதுக்காகத்தான். சரியாக அதை திறந்து நீங்கள் உள்ளே போகிற பைப்புக்கு மேலே ஒரு கம்பி கட்டி வச்சுருந்தீங்க இல்லை, அதில் நல்லா சுற்றி வச்சுருக்கேன். கீழே எவ்வளவு தண்ணி போனாலும் அந்த பையுக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ போய் எடுத்துக்கலாமா? வேண்டாம், இந்த மழையில் திரும்ப அங்கே போனோம்னா போலீஸுக்கு சந்தேகம் வந்துடும். நாளைக்கு இவங்க நகையை காணும்னு போலீஸுக்கு தகவல் போய் அவங்க வந்து என்கொயரி பண்ணி முடிக்கிற வரைக்கும் அதைய தொட வேணாம். சரி என்று தலையசைத்து வண்டியை ஓட்டினான் பன்னீர்.
ஆனால் சுமார் விடியற்காலை 3 மணி அளவில் மழை வலுத்து தண்ணீர் வேகமாக நிரம்பியதால் அந்த ஊரில் இருந்த குளம் உடைந்துவிடும் என்று அவசர அவசரமாக அதன் கதவை திறந்து விட்டதால் அந்த வங்கியும் அதை சுற்றியுள்ள அனைத்து இடங்களும் தண்ணீர் நிரம்பிவிட்டது. அந்த வங்கியில் திருட்டு நடந்துள்ளது என்பது கூட தெரியாத அளவுக்கு அது தண்ணீரில் மூழ்கி கிடந்தது. ஷாமும் பன்னீரும் ஒளித்து வைத்த நகைகளை இனி திரும்ப கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று தெரிந்து கவலையாய் உட்கார்ந்திருக்கிறார்கள்.